Welcome back to TNDTH YouTube channel. பக்கத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுடைய டிவியில் jio TV plus நம்ம இன்ஸ்டால் பண்ணி கொடுப்போங்க. ஸோ இதுக்கு வந்து எந்த ஒரு கட்டுப்பாடுகளும் கிடையாது. மந்த்லி ரீசார்ஜ் பேஸில் நம்ம வந்து பண்ணி கொடுப்பாங்க. அதுவும் ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். jio TV plus உங்களுடைய டிவியில் ஒர்க் பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீன்லேயோட மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணி நீங்கள் jio TV ப்ளஸ்ஸை நம்மக்கிட்ட குறைஞ்ச விலையில் நீங்கள் வந்து வாங்கிக்கலாங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு எக்கச்சக்கமான சேனல்ஸ்கள் இருக்குது பாருங்கள் நீங்களே. ஸோ இதில் பாருங்கள், சன் டிவி, கேடிவி, ஸோ எல்லா சேனல்ஸும், ஜி திரை, நீங்கள் எல்லா சேனல்ஸும் பார்த்துக்கலாம். Zee Tamil, Colors Tamil, Aditya, so இந்த மாதிரி சேனல்கள்லாம் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இதிலேயே வந்து மூவிஸ் எல்லாம் நிறையா இருக்குது, நீங்கள் வந்து பார்க்கலாம். நீங்கள் உங்களுடைய டிவி ஆண்ட்ராய்ட் டிவி அல்லது ஸ்மார்ட் டிவியாக நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரீங்க, நீங்கள் வந்து ஒன்லி இன்டர்நெட் மட்டும் தான் பயன்படுத்திட்டு வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த jio TV plus நம்மக்கிட்ட மந்த்லி ரெண்டல் இல்லைனா 6 மந்த் ரெண்டல் இல்லைனா வந்து 12 மந்த் ரெண்டலில் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ சூப்பரான முறையில் நம்ம வந்து பக்காவாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா jio TV plus உங்களுக்கு வந்து தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீன்லேயோட மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன், 6379173645. இந்த மொபைல் நம்பருக்கு டைரெக்டாக கால் பண்ணி நீங்கள் கண்டிப்பாக jio TV ப்ளஸ்ஸை நீங்கள் வந்து மந்த்லி ரெண்டல் இல்லைனா 6 மந்த் ரெண்டல் இல்லைனா 12 மந்த் ரெண்டலில் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ நாங்களே வந்து உங்களோட டிவியில் வந்து சாஃப்ட்வேர் மாதிரி இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு ஒரு ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு ஒரு ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை பார்த்து முடிச்சுட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம்.